அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 780வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 780வது நாளில் பல நிகழ்வுகள், அதில் ஒன்று பெரிதாக பேசப்பட்ட இஸ்ரேலுடைய, அதாவது இறந்தவர்களுடைய உடலை மீட்பதில் இன்னொரு படி மேலே போய் இன்னொரு உடம்பை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதை இஸ்ரேலுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். ஹமாஸுடைய பார்வையில் 28 உடல்களில் 27 நாட்டை கொடுத்து விட்டார்கள். அல் ஜசீரா மற்றும் நமது கணிப்பு இவற்றிலெல்லாம் 28க்கு 28ம் போய்விட்டது. ஆனால் ஒரு உடலை இஸ்ரேல் தன்னுடைய கேப்டிவ்ஸுடைய உடல் இல்லை என்று சொல்லியிருக்கிறது. அதனால் அதனை தேடும் பணி விரைந்து நடைபெறுகிறது. தைரியமாக எல்லோ லைனில் பூந்து, அதாவது இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டுக்கு உள்ளால் உள்ள பகுதியில் பூந்துதான் இந்த உடலை கண்டுபிடித்து இருக்கிறார்கள் ஈஸ்டர்ன் காசாவில். அதே போல இப்பொழுதும் தேடுகின்ற பணி நடக்கின்றது. அந்த ஒரு உடல் மீண்டும் கொடுக்கப்பட்டு விட்டால் இந்த கணக்கு முடிந்துவிடும். ஆனால் இதுவே பெரிய போர் நிறுத்த மீறல் என்று நெதன்யாகு சொல்லியிருக்கிறார். அவருக்கு இது போர் நிறுத்த மீறல் அல்ல, அவர்கள் உடலை மீட்க முடியாத நிலையில் இருந்தார்கள் என்பதை அறிந்து கொண்டுதான் கால வரையறை எதுவும் அதுக்கு சொல்லவில்லை. உயிரோடு இருக்கின்ற 20 பேரை உடனே விட்டுவிட வேண்டும், உடனேயே விட்டுவிட வேண்டும் என்று கால வரையறை கொடுத்திருந்தோம். ஆனால் இந்த உடலை மீட்பதற்கு கால வரையறை கொடுக்கவில்லை. ஆனால் இதை பயன்படுத்தி கொண்டு ரஃபா வழியாக உணவுப் பொருட்கள் வருவதை மிகப்பெரிய அளவில் தடுத்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல். அதனால் ஓரளவுக்கு இந்த தன்னார்வ குழுக்கள் கொடுக்கக்கூடிய உணவை கொண்டுதான் வாழ வேண்டி இருக்கிறது. நேற்று பெய்த பெரிய மழையில் பல வீடுகள் நனைந்திருக்கு, அதாவது தண்ணீரில் மூழ்கி இருக்கின்றன. அவர்களெல்லாம் இந்த இடிபாடுகளுக்கு இடையே சென்று தூங்கி இருக்கிறார்கள். அதை ஐக்கிய நாடுகள் சபையினோட பல்வேறு குழுக்களும் எச்சரித்திருக்கிறார்கள். அவ்வளவுதான் அதில் சொல்ல முடியும். அடுத்தது, கெய்ரோவில் நடக்கக்கூடிய கூட்டத்தில் நேற்று நான் ஹலீல் அல் ஹயா என்ற ஹமாஸோட இப்பொழுதைய தலைவர் கெய்ரோவுக்கு செல்லவில்லை என்று சொன்னேன். ஆனால் ஹாலித் மசாயில் கெய்ரோவிலிருந்து போய்விட்டார். ஹலீல் அல் ஹயா இப்பொழுது அங்கே சேர்ந்திருக்கிறார். அங்கே பேச்சுவார்த்தைகள் அடுத்த கட்டத்தை நோக்கி இருக்கிறது. இப்பொழுது இஸ்ரேலுடைய மிகப்பெரிய கவலை ஹமாஸும் அதனுடைய கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்களும். ஆயுதங்களை கீழே வைத்து விட வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர்கள் நாங்கள் எங்களுடைய பர்சனல் வெப்பன்ஸ் என்று சொல்லக்கூடிய தனிப்பட்ட பாதுகாப்புக்காக வைத்திருக்கக்கூடிய இந்த ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டோம். இதை இதர ஆயுதங்களை பொறுத்த வரைக்கும் காசாவை நிர்வகிக்க வரும் குழுவிடம் அதற்கு ஒரு டிஃபென்ஸ் ஃபோர்ஸை கிரியேட் பண்ணி அதில் நாங்களும் சேர்வோம், அந்த ஆயுதத்தையும் கொடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது, இஸ்ரேலுக்குள்ளால் நடக்கக்கூடிய பல விஷயங்கள் பற்றி தொடர்ந்து இஸ்ரேலிய பத்திரிகைகள் எழுதி கொண்டிருக்கின்றன. அதில் 1 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் ரெசிடென்சி கேன்சலேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வீடுகளை வேண்டாம் என்று சொல்லுகின்றார்கள் என்பது ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்கிறது. அது குறிப்பாக ஈரானோடு நடந்த 12 நாள் யுத்தத்தில் அதில் தான் அதிகமான இடிபாடுகள், சில அந்தரங்க இராணுவ ஏற்பாடுகளை குடியிருப்புகளுக்கு கீழே இஸ்ரேல் வைத்திருந்திருக்கிறது. அதை துல்லியமாக டெல்லவிக்கு பக்கத்தில் துல்லியமாக தாக்கியது ஈரான். அதனால் அதில் பல வீடுகள் இடிந்து சேதமாயின. மக்களெல்லாம் தெருவுக்கு வந்து ஈரான் எங்களை மன்னித்து விடு என்று கேட்கின்ற அந்த குரலொலியெல்லாம் நமது காணொலியில் போட்டோம். அதன் பிறகு தனியாக ஒரு காணொலியில் இந்த பூமிக்கு கீழ் இருந்த பகுதிகளை, இடங்களை, இராணுவ தளங்களை ஈரான் தாக்கியதையும் ஒரு தனி காணொலியாக போட்டோம். ஆக இப்பொழுது அதன் விளைவாக இனி நமக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை என்ற அளவில் 1 லட்சம் பேர் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வீடு, அதாவது உலகின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து அழைத்து வந்து உங்களுக்கு வீடு தருகிறேன், மாதந்தோறும் சம்பளமும் தருகிறேன், நீங்கள் உங்களுக்கென ஒரு தொழிலை ஏற்படுத்திக் கொள்ளும் வரை என்றெல்லாம் வாக்கு கொடுத்த வீடுகளை இப்பொழுது வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு பெரிய அதிர்ச்சியை இஸ்ரேல் முழுவதும் ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்தது 2 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் இஸ்ரேலில் இருந்து வெளியேறி பல்வேறு ஐரோப்பிய நாடுகளுக்கும் தற்காலிகமாக சென்றவர்களும் உண்டு, நிரந்தரமாக சென்றவர்களும் உண்டு. இவர்கள் இனி திரும்ப வரப்போவதில்லை என்பதை வெளிக்காட்டும் வகையில் அவர்கள் அந்தந்த நாட்டில் இரண்டாவது ஒரு பாஸ்போர்ட்டை அந்த நாட்டு சிட்டிசன் என சொல்லி ஒரு கடவுச்சீட்டை வாங்கி இருக்கிறார்கள். அது 2 லட்சம் பேர் என்ற எண்ணிக்கை இஸ்ரேலை உறுத்தி இருக்கிறது. இதனால் இஸ்ரேலுடைய பொருளாதாரம் பெரிய அளவில் சரியும் என்று இஸ்ரேலிய பத்திரிகைகள், குறிப்பாக ஜெருசலம் போஸ்ட், ஹரெஸ் பத்திரிகை, அதே போல யோக அஹர்நாத் போன்ற பத்திரிகைகள் இப்பொழுது தொடுத்து இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட வீழ்ச்சிகளை எழுதி கொண்டிருக்கின்றன. இந்த இரண்டாவது பாஸ்போர்ட் என்று சொல்லக்கூடிய அவர்கள் எந்தெந்த நாட்டில் இருக்கிறார்கள் அந்த நாட்டினுடைய பாஸ்போர்ட்டை வாங்குவதில் அதிகமான இடத்தை பிடிப்பது Germany, Poland, Spain and Portugal. இந்த நாடுகளில் அவர்கள் 2 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் இங்கே திரும்பி வர வேண்டியவர்கள் வராமல் அங்கேயே இன்னொரு பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. பெரும்பாலும் இந்த யூரோப்பியன் யூனியனில் தான் அந்த கடவுச்சீட்டுகள் வழங்கப்படுகின்றன. அதேபோல் அமெரிக்கா கொண்டு வந்த ஆள்கொல்லி காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷன் இதை அது மூடிவிட்டது. இஸ்ரேலுடைய போர் நிறுத்த மீறல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. 497 வயலேஷன்ஸ், 497 முறை போர் நிறுத்தத்தை மீறி இருக்கிறது. 393 பேர் அதில் ஷஹீதாகி இருக்கிறார்கள். அடுத்தது போப் பிரான்சிஸ் அவர்கள் தான் கடைசி நேரத்தில் பயன்படுத்திய தன்னுடைய வாகனத்தை த மொபைல் கிளினிக் என்று அதை மாற்றி காசாவுக்கு சென்று அங்குள்ள குழந்தைகளுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று ஒரு பெரிய தொகையையும் கொடுத்து எழுதி வைத்திருக்கிறார். அவையெல்லாம் இப்பொழுது பெத்தலஹேமிலிருந்து புறப்பட்டு காசாவை நோக்கி செல்கிறது. பெத்தலஹேமிலையும் ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிக்க இருக்கிறார்கள். இந்தோனேசியா 3 கப்பல் மருத்துவமனை கப்பலில் மருத்துவமனையாக மாற்றி நாங்கள் காசாவுக்கு அனுப்புகிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். இப்படி இஸ்ரேலில் இருந்து வெளியேறுகளுடைய எண்ணிக்கை பெரிய அளவில் ஆகி இருக்கிறது. இப்பொழுது நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த எக்ஸாடஸ் இப்பொழுது இஸ்ரேலில் இருந்து வெளியேறுகிறார்கள் என்ற எக்ஸாடஸுக்கு பொருந்தும். இதை நத்தியானுவிடம் மூஞ்சில் அடித்தால் போல் எல்லோரும் சொல்லி இருக்கிறார்கள். உன்னுடைய யுத்தம் பொதுமக்களிடத்திலே எந்த உன்னுடைய பிரச்சாரமும் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. அவர்கள் இஸ்ரேலை விட்டு ஓடிவிட்டால் போதும் என்ற நிலைக்கு வந்து விட்டார்கள். ஆகவே இஸ்ரேல் காலியாகிவிடும் என்பது தெரிகிறது. இவர்களுடைய அல் ஜசீரா முதலாய பத்திரிகைகளுடைய கணக்குகளில் 4 லட்சம் பேர் இஸ்ரேலில் இருந்து வெளியேறிவிட்டார்கள் என்பது தெரிகிறது. இங்கே 70,000 பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். 1,70,000 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இந்நிலையில் இஸ்ரேல் இனி என்ன செய்ய போகிறது என்பது பற்றிய அடுத்தடுத்த நபர்கள் நமக்கு தெரிய வரும். இணைந்திருங்கள், எல்லாவற்றையும் உங்களுக்கு தருகிறோம். வாழ்க.
அல்ஹம்துலில்லாஹ்.